அனைவருக்கும் வணக்கம் மக்களே. Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, குண்டு மல்லி அறுவடை. நமக்கு வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் எப்போவுமே ஹையாக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் நம்ம கொஞ்சம் இருட்டிலே போயிட்டு பூ பறிக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாகும். இந்த மாதிரி மல்லி வந்து காலையில் போய் பறிக்கிற நண்பர்கள் வந்து காலில் வந்து பார்த்திங்கன்னா கம்பூட் ஒன்று போட்டுக்கணும். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வெக்கேஷன் ஊருக்கு போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா நானும் இந்த மாதிரி தான் போய் பறித்தேன். நான் நார்மல் சாண்டல் தான் போட்டிருந்தேன். ஆனால் அது வந்து மல்லி செடி சைடில் இருக்கிற அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலெல்லாம் கிழிச்சி விட்ருது. அது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலை நேரத்தில் நம்ம போய் பறிக்கும்போது நம்மளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது வந்து இயற்கை ஜீவிக்கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது எல்லோரும் தெரிஞ்சது தான். பட் இருந்தாலும் வந்து நான் வந்து ஒரு எல்லோரும் ஒரு சின்ன ஒரு அக்கறையில் தான் சொல்கிறது இது. அதுமாதிரி பண்ணிக்கிங்க. ஏன்னா காலையில் நம்ம போகும்போது இருட்டில் வந்து நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து காலையில் போயிட்டு பூ பறிக்கும்போது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு அந்த நைட் எஃபெக்ட் வந்து இருக்கட்டும்ன்றதுனால ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி பூவெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுதுன்றதை நீங்களே பார்க்கலாம். நண்பர் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மருந்து நம்ம தெளிக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பாக தெளிங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. அடி உரம் நான் நேற்று வீடியோவில் போட்ட மாதிரி நீங்கள் அந்த வீடியோ அந்த அடி உரமே போடுங்க. கம்பல்சரி வந்து ஃபேக்டாம்பாஸ் வந்து கண்டிப்பாக தேவை. ஒரு மாதம் ஃபேக்டாம்பாஸ் போட்டிங்கன்னா அடுத்த மாதம் வந்து ஆல் 16 சேர்த்துக்குங்க. 16 16 16 அந்த உரம் சேர்த்துங்க. கூட வந்து குருணை சேர்த்துக்குங்க. இல்லைன்னா ஃபேக்டாம்பாஸ் வந்து ஒரு 30 சென்ட் வைக்கிற மாதிரி இருந்தால் அரை மூட்டை ஃபேக்டாம்பாஸு, அரை மூட்டை ஆல் 16, ஒரு மூட்டை வந்து குருணை வந்து சேர்த்துக்குங்க. நல்ல ரிசல்ட் அதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். செடிக்கு வந்து ரெண்டு சைடில் அப்படி போடுங்க. ஒரு கையில் அள்ளி அப்படி போட்டு வாங்க. தண்ணி கட்டுங்க, களை இல்லாமல் பார்த்துங்க. நல்ல சிறப்பான ஒரு ரிசல்ட்டு இருக்கும். மருந்து நான் நேற்று சொன்ன அந்த ஸ்ப்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா கிரேசியா விலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சிமோடிஸ்க்கு போகலாம். சிமோடிஸ் இல்லைன்னா கூட நீங்கள் பேந்தால் மார்க்கர் இது ரெண்டுலையும் போகலாம். அதில் போயிட்டு நம்ம சொன்ன அந்த மருந்து மைக்ரோநியூட்ரியன்ட்டு, போரானு, சல்ஃபரு எல்லாமே கலந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு வந்து அடிக்கலாம். சல்ஃபர் நீங்கள் அடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 50 கிராம் போடுங்க. எம்என் மிக்சர் நீங்கள் போடுற போரான் இல்லை எம்என் மிக்சர் போடுற மாதிரி இருந்தால் ஒரு 50 கிராம் போடுங்க ஒரு 10 லிட்டருக்கு. மற்ற எல்லாமே வந்து 10 லிட்டருக்கு 10 ml போடுங்க, இல்லைன்னா 15 ml போடுங்க. அதிகபட்சம் 15 ml, அதுக்கு மேலே தாண்டாதீங்க. ஏன்னா நம்ம வாரத்தில் 2 மருந்து அடிக்க போகிறோன்றதுனால நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இடைவெளி, நான் இது வரைக்கும் 564 வீடியோ போட்டிருக்கேன் நான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதன் மூலயமா யாருக்காவது ஒரு வாழ்வாதாரம் அமைஞ்சிராதா அப்படிங்கிறது. ஏன்னா நானும் வந்து ஒரு இந்த மாதிரி தான் எனக்கும் ஒரு வாழ்வாதாரம் ஏதாவது ஊரில் அமையாதா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது தான் எனக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் யாருக்காவது உங்களுக்கு உதவுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன் வீடியோ கண்டினியூஸாக.
இப்போ அதில் நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ கூட எடுத்து பாருங்கள். Nida farm India channel வந்து நான் வந்து நடவு எப்படி பண்ணுறது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க எத்தனை அடி இடைவெளி வந்து வைக்கணுங்க அப்படிங்கிறது. குறைஞ்சபட்சம் 4 அடி இடைவெளி வேணும், அதிகபட்சம் வந்து 6 அடி போதும். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம இடைவெளி அதிகமாக விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரச்சனை, செடி வந்து என்னென்னா கம்மியாக இருக்கும், அறுவடை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இடைவெளி அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பூ அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த இடைவெளியை வந்து நம்ம இப்போ நான் வந்து வச்சுருக்கிறது எல்லாமே 4 அடி தான். நம்ம செடியை வந்து முறையாக கட் பண்ணாமலோ இல்லை முறையாக வந்து அதை வந்து எடுத்து தூக்கி வச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கட்டாமல் விட்டாலோ, இப்போ நான் வந்து வெக்கேஷன் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்குள்ளே காலே வைக்க முடியாது. மொத்தமாக அப்படியே செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு மேலே ஒன்று, செடிக்கு மேலே தான் நடந்து போகணும். இல்லைன்னா நம்ம வந்து மிதந்து மேலே எதனா ரெக்கம் இருந்தால் மிதந்து தான் போகணும். அப்படி ஆகிப்போச்சு செடி. அப்போ நான் போனதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் தூக்கி செடியெல்லாம் அங்கே தூக்கி வச்சு கட்டி தேவையில்லாததெல்லாம் கொடி மாதிரி போகிறதெல்லாம் அறுத்து விட்டுட்டு இப்போ நமக்கு இடைவெளி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இந்த இருட்டில் கூட உங்களுக்கு நல்லா இடைவெளி தெரியும், செடிக்கு செடி எவ்வளோ இருக்குன்றது. ஸோ நம்ம 4 அடி வச்சு இடைவெளி வச்சாலே போதும். 30 சென்ட்டுக்கு ஒரு 3000 செடி வரும். ஒரு குழிக்கு வந்து 5 செடி. ஒரு குழி வந்து 1 அடி அகலம் 1 அடி ஆழம் எடுத்து ஒரு 2 நாள் கொஞ்சம் ஆற போட்டுட்டு நம்ம செடியை வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணால் வந்துடும். இது வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வாங்குகிற செடி தான் சிறப்பான செடி. மதுரை குண்டுமல்லின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். ஒரு செடி வந்து 3 ரூபாலேருந்து 5 ரூபாய்க்குள்ளே நமக்கு சீசனல் பொறுத்து தான். இந்த சீசன் வந்து எல்லாமே மல்லி செடி நடுவாங்க. அதனால் விலை வந்து 4 ரூபா, 5 ரூபா, 3 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் செடியை வந்து ஒரு 3 ரூபா 4 ரூபாய்க்குள்ளே வாங்கிட்டால் ஒரு குழிக்கு வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ரூபா வச்சுக்கிட்டோன்னா 20 ரூபா ஆகும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரு 600 குழி வந்து நமக்கு ஒரு 30 சென்ட்டுக்கு தேவைப்படும். ஒரு மல்லி செடி ஒரு 12,000 ரூபாய் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏர் ஓட்டணும். ஏர் ஓட்டி வந்து கரெக்டாக அதுக்கு வந்து கால் போட்டு பள்ளம் எடுத்து நம்ம நட்டோம்னா தண்ணி வந்து எங்கே மல்லி செடி இருக்கோ அங்கே மட்டும் போய் பாயும், தேவையில்லாத இடத்துல பாயாது. ஸோ களையை வந்து நம்ம ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண நம்மளால் முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மல்லி தோட்டத்தில் வந்து களை கொத்திட்டே இருந்தால் ஒரு 15 நாள் 20 நாளில் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தொடர்ந்து களை வந்துக்கினே இருக்கும். நம்ம ஆளுங்களை வச்சு வெட்டுற மாதிரி இருந்தால் செலவு தான் கூடும். களைக்கொல்லி 1 டே களைக்கொல்லி இருக்குது, 3 நாள் களைக்கொல்லி இருக்குது, 15 நாள் களைக்கொல்லி இருக்குது. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து லோ டோஸ் களைக்கொல்லி வாங்கிட்டு வந்து இந்த தோட்டத்தில் அடிச்சிங்கன்னா அது தொடர்ந்து அடிக்க அடிக்க ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். அப்படி கண்ட்ரோலில் வரதுனால நமக்கு வந்து மெயினாக காஸ்ட் வந்து நமக்கு சேவ் ஆகிடும், செலவு வந்து மிச்சமாகும். மருந்து செலவு ஏன்னா எக்கச்சக்கமாக போகிறோம் அப்படிங்கிறதுனால உர செலவு மருந்து செலவெல்லாம் கூட போகிறதுனால நம்ம இதர செலவெல்லாம் கொஞ்சம் நமக்கு வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம சொல்கிறோம். இதில் வந்து நம்ம நிலத்தை கெடுக்க விரும்பலை, நான் நிலத்தை வந்து நான் வந்து இன்னும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 முறையோ வந்து நீங்கள் களை வெட்டிக்கலாம் ஆளுங்களை வச்சு. என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பெருசு, 1.5 ஏக்கர் வந்து மல்லி தோட்டமே வச்சுருக்கேன் நான். மீதி இருக்கிற ஒரு 1.5 ஏக்கர் மல்லி தோட்டமும் அப்புறம் இது மற்ற ஒரு பூன்னு வச்சுருந்தேன் காக்கடான்னு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இஷ்யூ எனக்கு வந்து லாஸ்ட்டு வெள்ளம் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா செடிகள் வந்து பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு தெரியல. நான் நிறையா செலவு பண்ணி கூட பார்த்துட்டேன், என்னால் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் செடியை கொண்டு வர முடியல என்னால். ஏன்னா அது வந்து ஒரு முறை நட்டு நல்லா துளிரெடுத்து முழங்கால் மேலே வந்த செடி வந்து வெள்ளத்தில் பிடிங்கிட்டு போனதுனால அதை ரீப்ளான்ட் பண்ணதுனால அது செடி வரலை எனக்கு. இப்போ அந்த ஒரு 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் பக்கம் சும்மா தான் வச்சுருக்கேன். வேறு ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஏன்னா இந்த 1.5 ஏக்கரில் வர மல்லியை நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா கரெக்டாக இருக்குதுன்னா முடியல எங்களால், பூ பறிக்க முடியல, களை எடுக்க முடியல, எல்லாம் முடியலன்னா ஆளுங்க இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. பட் இப்போ ஃபுல் டே நம்ம அதிலே ஒர்க் பண்ணுறோம். அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து அறுவடை நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இன்னொரு 1.5 ஏக்கர் நம்ம போட்டோம்னா இன்னும் ரொம்ப ஆளுங்க தேவைப்படுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1.5 ஏக்கர் இப்போதைக்கு வந்து நான் வந்து விட்டு வச்சுருக்கோம். அடுத்து என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பொறுத்து வந்து நாங்கள் வந்து இன்னும் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு கண்டிப்பாக. அதனால் வந்து இந்த இது மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ இப்போ தென்னை, ஏன்னா இப்போ தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இப்போ இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிறதுனால நம்ம அந்த அதுலேயும் கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கு. காரணம் அதில் நிறைய மட்டையெல்லாம் கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணால் இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு 6 மாதத்துக்கு.